சன் நியூஸ் செய்தி பார்க்குறாங்களே இல்லையோ, எங்கள் ஊர்லலாம் இப்போ பார்த்தாங்கன்னா என்னப்பா அந்த பேர் சொல்ல அந்த பேர் சொல்ல சன் நியூஸோட ஃபேமஸ் ஆகிடுறாங்க அந்த அம்மா அம்மா. எனக்கு உண்மையிலே தான் நாடகம் இப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. எங்கே நாடகம் நடக்கும் எதுவுமே தெரியாது. நம்ம ஊர் நாடகத்துக்கு இந்த அண்ணன் வந்தவாசி அதான் வந்தவாசிலேருந்து இந்த செய்தி கேட்டு இங்கே வந்தவாசிலேருந்து வந்திருக்காருங்க. அவரு எவ்வளோ ஒரு வெளியூர்காரங்களாம் நிறைய வந்திருக்கிறாங்க. செய்தி பார்த்துட்டு இந்த ஊரில் நாடகம் வந்து நமக்கு தெரியுதே இல்லையோ, இந்த ரசிகர்களுக்கு நல்லா தெரியுது. இந்த ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரது அவ்வளோ பெரிய ஒரு சின்ன விஷயம் ஒன்றும் கிடையாது.
குரூப்பில் சென்ட் பண்ணி விட்ரு, எங்கள் சேனலில் போடணும்.
இதை யோசித்து இதை செஞ்சாக்கா ரசிகர்கள் பயனடைவார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த வாய்ப்பினை இவங்க போடுற ஒவ்வொரு ஒரு ஒரு முக்கியமான விஷயம் இது மட்டும் இல்லை, சில பொது விஷயங்களும் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு செய்தியாகவே போயிட்டு இருக்குது. அந்த வீடியோவை பார்க்காதவங்க சிவா அம்மு யூடியூப் சேனலை பாருங்கள். தேவை எத்தனையோ முதலாளிங்க, எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், எவ்வளோ திறமை படைச்சவங்களாக இருக்கலாம். அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரணும் ஒரு விளம்பரம் தேவை. எங்களுக்கெல்லாம் ஒரு முகவரியாக திகழக்கூடிய என் அருமை சகோதரர் இன்னும் பார்த்திபன் மற்றும் அம்மு அவர்களுக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். திகழக்கூடிய எங்கள் அருமை சகோதரர் இன்னும் ஆரணி மாநகராட்சி தந்தை இன்னும் சிவா அம்மு பார்த்திபன் அவர்களுக்கு இந்த நல்லதொரு நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமின்றி ஒரு எந்த ஒரு நல்ல ஒரு தரமான பொருளாக இருந்தால் கூட அதை விற்கணும்னா ஒரு விளம்பரம் ஒன்று ஒன்று தேவை. எத்தனையோ முதலாளிங்க, எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், எவ்வளோ திறமை படைச்சவங்களாக இருக்கலாம். அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரணும் ஒரு விளம்பரம் தேவை. எங்களுக்கெல்லாம் ஒரு முகவரியாக திகழக்கூடிய என் அருமை சகோதரர் இன்னும் பார்த்திபன் மற்றும் அம்மு அவர்களுக்கு எங்களுடைய கலைக்கும் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப ஆசை இங்கே இந்த இடத்துல நாடகம் நடத்தணும்னு. எனக்கு வேற இடம் கூட ஒன்று ஃபிக்ஸ் ஆகிருந்தது.
இதில் கிளியராக வர மாட்டேங்குது,
ஆ
இல்லைங்க இங்கே நான் ஆடுறேங்க, இங்கே கண்டிப்பாக ஆடணுன்னு.
இந்த கிளியராக வர மாட்டேங்குது.
யாருது?
அதனால் தேதி மாற்றி இந்த இடத்த கொடுத்தாங்க.
உந்தா?
இங்கே ஆடணும்னு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. இந்த வாய்ப்பினை வாரி தந்த எங்கள் அருமை
அது எவ்வளோ இந்த ஃபோனு?
இருபத்தி அஞ்சு.
சகோதரருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
முப்பத்தி ரெண்டு.
உந்தா?
அப்பயே வர மாட்டேங்குது.
இந்த
இந்த என்ன மொபைலு?
நல்லதொரு நேரத்திலே எங்களுடைய ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்தின் சார்பாக
ஓப்போலாம் வேஸ்ட்டு மொக்க.
வந்து
இந்த வாய்ப்பினை வாரி கொடுத்த என் அருமை சகோதரர்
விவோ.
அது டப்பா தான்.
பார்த்திபன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை அணிவித்து இன்னும் சன் நியூஸ் செய்தி பார்க்குறாங்களே இல்லையோ, எங்கள் ஊர்லலாம் இப்போ பார்த்தாங்கன்னா என்னப்பா அந்த பேர் சொல்ல அந்த பேர் சொல்ல சன் நியூஸோட ஃபேமஸ் ஆகிடுறாங்க அந்த அம்மா அம்மா. எனக்கு உண்மையிலே தான் நாடகம் இப்போல்லாம் அதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ஒரு இதுவே கிடையாது. எங்கே நாடகம் நடக்கும் எதுவுமே தெரியாது. நம்ம ஊர் நாடகத்துக்கு இந்த அண்ணன் வந்தவாசி அதான் வந்தவாசிலேருந்து இந்த செய்தி கேட்டு இங்கே வந்தவாசிலேருந்து வந்திருக்காருங்க. அவரு எவ்வளோ ஒரு வெளியூர்காரங்களாம் நிறைய வந்திருக்கிறாங்க. என்னென்னா இந்த இந்த இப்போ சன் நியூஸ் செய்தி பார்க்குறாங்களோ, இந்த செய்தி பார்க்குறாங்க, செய்தி பார்த்துட்டு இந்த ஊரில் நாடகம் வந்து நமக்கு தெரியுதே இல்லையோ, இந்த ரசிகர்களுக்கு நல்லா தெரியுது. இந்த ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வரது அவ்வளோ பெரிய ஒரு சின்ன விஷயம் ஒன்றும் கிடையாது.
குரூப்பில் சென்ட் பண்ணி விட்ரு,
இதை யோசித்து இதை செஞ்சாக்கா ரசிகர்கள் பயனடைவார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த வாய்ப்பினை தந்த அருமை உள்ளம் படைத்த எங்கள் நாடக அமைப்பாளராக விளங்கக்கூடிய இன்னும் சிவா அம்மு அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக
எங்கள் சேனலில் போடணும்.
என்ன அது மட்டுமின்றி எங்களை போன்றே எத்தனையோ நாடக மன்றங்கள் இவர்களிடத்தில் இருக்கிறது. புராண கதைகள், நாவல் கதைகள், கட்டைக்கூத்து அனைத்துமே இருக்குது. இல்லாத கம்பெனின்னு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு எல்லா கம்பெனியும் இவங்களாண்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலரால் நேரடியாக சென்று நாடகம் பார்க்க முடியாது. அவங்களுக்கெல்லாம் சிவா அம்மு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்க போடுற ஒவ்வொரு ஒரு ஒரு முக்கியமான விஷயம் இது மட்டும் இல்லை, சில பொது விஷயங்களும் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு செய்தியாகவே போயிட்டு இருக்குது. அந்த வீடியோவை பார்க்காதவங்க சிவா அம்மு யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.